தேவலோகத்தில் அனைவரும் அவரது வேலைகளை சிறப்புடன் செய்து வந்தனர். அந்த வகையில் தேவலோக தச்சராக சிறப்புடன் பணிபுரிந்தவர் விஸ்வகர்மா என்பவர். இவர் ஆயுதங்கள் செய்தல், தேர்கள், மாட மாளிகைகள் என பல்வேறு வேலைகளை மிக நேர்த்தியாக செய்து வந்தார். அவருக்கு நல்லதொரு குணமுடன் தெய்வ பக்தியுடன் மிக அழகான ஒரு மகள் இருந்தாள். அவர் பெயர் சந்தியா. நல்ல இடத்தில் மணமுடிக்க நினைத்த அவர் ஒளி நாயகனாக இருக்கும் சூரிய பகவானுக்கு சிறப்புடன் மணமுடித்து வைத்தார். திருமணமாகி சில வருடங்கள் இரு குழந்தைகள், ஒரு ஆண் ஒரு பெண் என சந்தியா பெற்றெடுத்தாள். நாள் ஆக ஆக சூரிய பகவானின் தேஜஸ் அதிகமாகியது. இதனால் அந்த உஷ்ணத்தை சந்தியாவால் தாங்க முடியவில்லை. இதை தன் தந்தையிடம் கூறினாள். உடனே விஸ்வகர்மா அவர்கள், நீ சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தால் இந்த சூழ்நிலைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என கூறினார். சந்தியாவும் தன் நிழலுக்கு உயிர் வர செய்து தன்னை போல் மாற்றி சூரிய பகவானிடம் விட்டுவிட்டு தவம் புரிய சென்று விட்டார். அந்த உயிர் பெற்ற நிழலின் பெயர் சாயா. சூரிய பகவானுடன் குடும்பம் செய்த சில வருடங்களில் சென்று அழகிய ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தாள். இந்த செய்தி கேட்டு சூரிய பகவான் குழந்தையை காண வந்தார். குழந்தையை கண்ட அவருக்கு ஒரே அதிர்ச்சி, மேலும் கோபம் வேறு வந்தது. காரணம், குழந்தை தன் போல் ஒளி அம்சம் இல்லாமல் கருமை நிறமாக சாதாரண குழந்தை போல் இருந்தது. பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். கோபமுற்ற சூரியன் அந்த குழந்தையை கண்காணாத இடத்தில் எடுத்துச் சென்று வளர்க்குமாறு கூறினார். சாயா தன்னை சரிவர பார்த்து கொள்ளாமல் சதா சிவ பூஜையில் இருந்ததாலும், மேலும் அவள் ஒரு உயிர் பெற்ற நிழல் என்பதால் தான் குழந்தை கருமையுடன் இருக்கிறது என்பது சாயாவிற்கு மட்டும் தெரியும். இருப்பினும் குழந்தையை எடுத்துக்கொண்டு வனவாசம் போல சென்று சிவபெருமானை வணங்கத் தொடங்கினாள். குழந்தையும் தாய்மேல் கொண்ட பாசத்தால் சிவபெருமானை மிகவும் மனமுருகி வேண்ட ஆரம்பித்தது. இறுதியில் சிவபெருமான் தோன்றி உங்கள் தவத்திற்கு மனம் மகிழ்ந்து வரங்கள் வழங்கினார். அவைகள் சனி பகவானுக்கு மக்களை தடுத்து ஆட்கொள்ள, அவர்களை செம்மைப்படுத்தி வாழ்வில் நல்லது கெட்டது பாவ புண்ணிய விளைவுகளை புரியும்படி செய்ய கூறினார். அன்று முதல் சனி பகவான் அந்த வேலையை சீரும் சிறப்புடன் செய்து வருகின்றார். சனி பகவானின் குணநலன்களை காண்போம். முதலில், நாம் தான் பெரியவர், நமக்கு மேல் யாரும் இல்லை என்ற தலைகணம் அகங்காரம் தோன்றும் பொழுது அதனை உடனே அழிக்கச் செய்வார். தற்பெருமை பேசுதல், டாம்பிக வாழ்வு வாழ்வ வினைவது, பொறாமை கொள்வது, இந்த எண்ணங்களை வேரோடு அழிப்பார். மனிதாபிமானம் இல்லாத மனிதர்களுக்கு அன்பு, அரவணைப்பு என்பதனை புரிய வைப்பார். பணிவு, பணிந்து நடப்பது அல்லது சரணாகதி அடைவது என்பதனை வாழ்வின் பாடம் மூலம் கற்பித்து அனைத்திலும் பொறுமை, நேர்மை இவற்றுடன் இருக்கும் விதமாக மாற்றுவார். நேர்மை எண்ணங்களை வளரச் செய்து எதிர்மறை எண்ணங்களான பொய், புறம் பேசுதல், களவு, தவறான எண்ணங்கள் இவற்றை களைவார். உடல் உழைப்பு, சோம்பேறித்தனம் இல்லாமை, நேர்முறையில் பணம், பொருள், பெயர், புகழ் இதனை அடைவது என்பதனை கற்பிப்பார். தன்னை தன்னை சுற்றியுள்ள இடத்தை, மற்ற மனிதர்களை, உயிர்களை சுத்தமாக வைத்துக் கொள்வது, எல்லோரையும் சமமாக காணுதல் போன்ற நல்ல பண்புகள் உடையவராக மாற்றுதல். வாழ்வில் இன்ப துன்பங்கள், வளர்ச்சியும் வீழ்ச்சியும் கண்டு பயப்படாமல் இருப்பது, அனைத்து நிலையிலும் மனதை அறிவை சமமாக வைத்துக் கொள்வது போன்ற நிலைகளை வாழ்வில் வளரச் செய்து நம்மை பலசாலியாக மாற்றுவார். உங்களை சுற்றி உள்ள உறவுகள், நண்பர்கள், உடன் வேலை புரிபவர்கள் என அனைவரும் உங்களை பற்றி என்ன நினைக்கின்றனர் என உங்களுக்கு புரிய வைத்து உங்களின் மகிமை, தனித்திறமை, தன்னம்பிக்கை இவற்றை வளரச் செய்து உங்களை சிறப்பான மனிதனாக மாற்றுவார். ஒரு சிறந்த மனிதன் எப்படி இருப்பானோ அதுபோல உங்களை நல்ல மனிதனாக, உழைப்பாளியாக, மனதிலும் உடல் அளவிலும் பலசாலியாக, சுத்தமான மனம் உடல் கொண்டவனாக, இன்பம் துன்பம் இவற்றில் மதிமயங்காமல் இருக்கும் ஆக சிறந்த மனிதனாக உங்களை மாற்றுவதே சனி பகவானின் வேலை. இவற்றை புரிந்து கொண்டால் எந்தவித அச்சமும் இன்றி அவரவருக்கு நடக்கும் சனி பயிற்சிகளை எளிமையாக வாழ்வில் கடந்து வெற்றியுடன் வாழலாம். ஏதாவது ஒரு தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வம் என ஏதாவது ஒரு தெய்வம் தன்னை தொடர்ந்து மனதில் நிறுத்துங்கள். வாரம் ஒரு முறை ஆலயம் சென்று வாருங்கள். நேர்மையுடன் பொறுமையுடன் இருங்கள். பெரியவர்களிடம் மதிப்பு மரியாதையுடன் இருங்கள். அனைத்து உயிரிடமும் அன்பாக இருங்கள். உடல் மனம் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல உழைப்புடன் ஆரோக்கியமாக இருங்கள். சனி பகவான் நிச்சயம் தன் வீரியத்தை குறைத்து உங்களுக்கு நன்மை செய்வார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இவை அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். நன்றி. வாழ்க வளமுடன்.